கடந்த ஜூன் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் என்கிற பகுதியில் ஒரு கோவிலின் காவலர் பணியில் இருந்த கா வாட்ச்மேன் காவலராக பணிபுரியக்கூடிய அஜித்குமார்ங்கிற ஒரு சகோதரர் நகையை திருடி விட்டார் என்கிற ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டு காவல்துறையில் உள்ளவர்கள் அவர்களை விசாரணைக்கு அழைத்து சென்ற பொழுது அந்த விசாரணையிலேயே கடுமையான முறையில் துன்புறுத்தப்பட்டு அடிக்கப்பட்டு சித்திரவதைகளுக்கு ஆளாகி மரணம் அடைந்திருக்கிறார். இந்த சம்பவம் தமிழகத்தையே ஒரு மிகப்பெரிய அளவுக்கு அதிர்ச்சியை உள்ளாக்கிய ஒரு சம்பவம். இது ஒரு சாதாரண ஒரு நிகழ்வாக நம்ம பார்க்க முடியாது. இது ஒரு படுகொலை. விசாரணைங்கிற பேர்ல ஒரு அப்பாவி, குற்றம் உறுதி செய்யப்படாத ஒரு நபரை படுகொலை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். இந்த படுகொலையை நிகழ்த்தது யார் என்பதுதான் பெரிய வேதனை. காவல்துறை மக்களை பாதுகாக்க வேண்டியவர்கள், அவங்களுக்கு பேரே காவல்துறை, காவல் காக்க வேண்டியவர்கள், மக்களுக்கு காவல் காக்க வேண்டிய, மக்களின் பொருளாதாரத்திற்கு காவல் காக்க வேண்டிய காவல்துறையை சார்ந்தவர்களை இந்த படுகொலையை நிகழ்த்தியிருக்கிறார்கள் என்பது வேதனையிலும் வேதனை. இது போன்ற சம்பவம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நடக்கும். இப்போது திமுக ஆட்சியில இந்த சம்பவம் நடைந்து நடைபெற்றிருப்பதை போல அதிமுக ஆட்சி காலத்திலும் இப்படியான காவலர்களால் விசாரணைங்கிற பேர்ல அழைத்து செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட நிகழ்வுகள் நடைபெற்றிருக்கிறது. சாத்தான் குளத்துல ஜெயராக்ஸ், ஜெயராஜ், பென்னிக்ஸ் தந்தை மகன் இருவரும் ஒரு செல்போன் கடையை வச்சிருந்தாங்க. இது சில வருடங்களுக்கு முன்பு அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற சம்பவம். அவங்கள ஏதோ ஒரு காரணத்துக்காண்டி இப்ப காவல்துறை சார்ந்தவர்கள் விசாரிக்க போறாங்க. பேச்சுவார்த்தையில காவல்துறை அவர் எதிர்த்து பேசுறாங்க. ரெண்டு பேரும் வாக்குவாதம் முற்றுகிறது. ஒரு கட்டத்துல விசாரணைக்கு அழைச்சிட்டு போறோங்கிற பேர்ல அழைச்சி அடித்து இருவரையும் கொலை செய்து விட்டார்கள், தந்தை மகன் இருவரையும். அப்ப யார் ஆட்சியில் இருந்தாலும், திமுக ஆட்சி அதிமுக ஆட்சிங்கிறதெல்லாம் விதிவிலக்கு இல்லை. ஆட்சிகள் யாரு வந்தாலும் சரி, இப்படியான அப்பாவி மக்கள் விசாரணை என்கிற பேரில் அழைத்து செல்லப்பட்டு சிறைச்சாலையில காவலர்களால் துன்புறுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிற நிகழ்வுகள் தொடர்ச்சியா நடைபெறுகிறது. இந்த சம்பவங்கள் நடைபெறுவதற்கு என்ன காரணம்? காவல்துறை இப்படிப்பட்ட சம்பவத்தில் ஈடுபடுகின்ற பொழுது அதற்குரிய சட்டங்கள், அதன் இந்த குற்றச்செயலை தடுக்கக்கூடிய வகையிலான சட்டங்கள் கடுமையா இல்லை. அவங்க ஏதோ தங்களுக்கு ஒரு எல்லையற்ற அதிகாரம் வழங்கப்பட்டிருப்பதா நினைக்கிறாங்க. கையில தடியை கொடுத்து விட்ட காரணத்தினால, அவங்க கையில ஆயுதங்கள் வழங்கப்பட்டு விட்ட காரணத்தினால எல்லையற்ற அதிகாரம் நமக்கு வழங்கப்பட்டு விட்டது, நாம் எதை செய்தாலும் என்ன காரியத்தில் ஈடுபட்டாலும் நம்மளை தண்டிக்க மாட்டாங்க, அரசாங்க அதிகாரிகள் நம்மளை காப்பாற்றி விடுவார்கள், ஆட்சியாளர்கள் நம்மை காப்பாற்றி விடுவார்கள் என்கிற எண்ணம், அசைக்க முடியாத எண்ணம் அவங்களுக்கு இருக்கு. அதனாலதான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் தொடர்ச்சியாக அவ்வப்போது நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய ஒரு வேதனைக்குரியது. நீங்க பாருங்க, இந்த அஜித்குமார் படுகொலைக்கு பிறகு, படுகொலை என்றுதான் நம்ம சொல்லணும், அஜித்குமார் படுகொலைக்கு பிறகு ஒரு செய்தி வெளியாகிறது, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி வந்ததற்கு பிறகு, ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு மாத்திரம் விசாரணை என்கிற பேரில் அழைத்து செல்லப்பட்ட நபர்கள், லாக்அப் டெத்து, கொல்லப்பட்ட நபர்களுடைய எண்ணிக்கை மாத்திரம் மொத்தம் இருபத்தி அஞ்சு பேரு அப்படிங்கிறாங்க. எண்ணிக்கை கொஞ்சம் கூடுதலா இருக்கலாம், இருபது என்று கூட வைத்துக் கொள்வோம். இருபது நபர்கள், சுமார் இருபது நபர்கள் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதற்கு பிறகு விசாரணைங்கிற பேரில் அழைத்து செல்லப்பட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதுல கொலை குற்றம் என்று பதிவானது இந்த அஜித்குமார் சம்பவத்துக்கு மட்டும்தான். இதை தவிர்த்து வேறு எந்த சம்பவத்திலையும் கொல்லப்பட்ட அந்த அப்பாவி மக்களுக்கு தீர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலேயோ, இந்த சம்பவத்தில் தொடர்புடைய குற்றவாளிகள் தண்டிக்கப்படக்கூடிய, கடுமையான முறையில் தண்டிக்கப்படக்கூடிய வகையிலேயோ எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இதே மாதிரிதான் கடந்த காலத்திலே தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடந்துச்சுல்ல, ஸ்டெர்லைட்டு, அந்த ஆலையை கண்டித்து ஜனநாயக அடிப்படையில் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த மக்கள் மீது துப்பாக்கி சூடு நிகழ்த்தப்பட்டது. பத்தொன்பது பேர் சுட்டு கொல்லப்பட்டாங்க. பத்தொன்பது உயிர் போச்சு. அதற்கு எதிர்பார்த்துல எந்த காவலர்கள் தண்டிக்கப்பட்டாங்க? அந்த சுடுமாறு உத்தரவிட்ட அதிகாரி யார்? அவர் தண்டிக்கப்பட்டாரா? அதுல யாராவது இப்ப ஜெயில இருக்கிறாங்களா? பத்தொன்பது நபர்கள் சுட்டு கொல்லப்பட்டார்கள். பத்தொன்பது உயிர் போயிருச்சு அந்த போராட்டத்தில். பத்தொன்பது உயிர் போவதற்கு காரணமான காவலர்களில் எந்த ஒரு காவலராவது தண்டிக்கப்பட்டாரா? சிறையில் இப்ப யாரும் இருக்கிறாங்களா? எதுவுமே இல்லை, யாரும் சிறையில் இல்லை. அந்த நேரத்தில் மாத்திரம் மக்கள்கிட்ட ஒரு எதிர்ப்பு நிலை இருக்கின்ற பொழுது அதை குறித்து எல்லா மக்களும் ஊடகங்களும் தொடர்ச்சியா பேசும் பொழுது அதிகாரிகள் ரெண்டு பேரும் இடமாற்றம் பண்ணுவாங்க, ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அஞ்சு பேரும் விசாரணை கூட்டு போறோம்னு அந்த புகைப்படத்தை காட்டுவாங்க. ரெண்டு வார காலத்துல மக்கள் வேறு விஷயத்தை பேச ஆரம்பித்து விடுவார்கள். அந்த விவகாரத்திற்கு இறுதி முடிவு எட்டப்படாமலே போய் போய்விடுகிறது. இதுதான் தமிழ்நாட்டில் தொடர்ச்சி, யார் ஆட்சியில் இருந்தாலும் இதுதான் தொடர்ச்சியாக நடைபெறுகிறது. சாமானிய மக்கள் உயிர் போனதற்கு உரிய நீதி வழங்கப்படுவதில்லை. இது வன்மையான கண்டனத்திற்குரியது. இத்தகைய சம்பவங்கள் தொடர்வது ஆளுகின்ற ஆட்சியாளருக்கு அவப்பேரை ஏற்படுத்தக்கூடிய ஒரு செயலாக, ஆட்சியாளர்களின் மீதான அதிருப்தியாகத்தான் இந்த சம்பவங்கள் மாறும். அப்படி மாறுவதை யாரும் தடுக்க முடியாது. அப்ப இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுவதை அதிகாரத்தில் உள்ளவர்கள், ஆட்சியாளர்கள் நுட்பமான முறையில கண்காணித்து சாமானிய மக்களுக்கு நீதி கிடைக்கிற ஏற்பாட்டை செய்யணும். இதுல யார் இப்ப அடிச்சு கொல்லப்பட்டாலும் அஜித்குமார் நகையை திருடிட்டாரு, இதுதான் குற்றச்சாட்டு. நகையை திருடினதுக்கு தனிப்படை, அஞ்சு பேர் கொண்ட தனிப்படை. நகையை திருடின திருடின விஷயத்தை விசாரிக்கிறதுக்கு அஞ்சு பேர் கொண்ட தனிப்படை எதுக்கு? திருடினியா இல்லையான்னு விசாரிக்கலாம், கேட்கலாம். நீதிமன்ற காவல்ல கூட நகை திருடின விவகாரத்துக்குலாம் நீதிமன்ற காவலுக்கே போறதில்லை. கொலையாளியே போறான், ரெண்டு நாள்ல வெளியே வந்துடுறானே. கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டவர்கள் அவர்களே சிறையில் அடைக்கப்படுறதில்லை. விசாரணை கைதின்னு உள்ள போறாங்க, ஒரு வாரம் அதிகபட்சம் பதினஞ்சு நாள் ரிமாண்ட்ல வெளியே வர்றோம். அவர்கள் எல்லாம் கடுமையான முறையில விசாரிக்கப்படுவது கிடையாது. அப்ப இந்த காவல்துறை யாரின் மீது அதிகாரத்தை வெளிப்படுத்துகிறார்கள் பாருங்க. நகை குற்றச்சாட்டு, நகையை திருடிட்டாரு, அதுக்கு அஞ்சு பேர் கொண்ட தனிப்படை அவங்களை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸ்டேஷன் கூட கூட்டு போகல. சிசிடிவி கேமரா இல்லாத பகுதியில் வச்சு கம்பு, பைப்பு, பெரிய பெரிய ஆயுதங்களை வச்சு தாக்கி இருக்கிறாங்க. நீதிபதி அவருடைய உடற்கூராய்வு ரிப்போர்ட்டரை படிச்சு பார்த்து அதிர்ச்சி அடைகிறார். இதை விசாரிக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளை அந்த அங்குள்ள நீதிபதி ரெண்டு பேரும் கொண்ட அமர்வு தான் இதை விசாரிக்குது. அந்த நீதிபதி சொல்றாரு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அவருடைய உடம்பில் காயம் ஏற்படாத பகுதி என்றே எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு அவர் என்ன குற்றம் பண்ணாருன்னு கேட்கிறாரு. கேள்வி நியாயமா இல்லையா? நகையை திருடினார்னே வைப்போமே, அதுக்கு இப்படி டீல் பண்ணுவீங்களா? அவருடைய உடலில் காயம் ஏற்படுத்தப்படாத பகுதி என்றே எதுவும் இல்லை. அந்த அளவுக்கு துன்புறுத்துவதற்கு அவர் என்ன பண்ணாரு? அப்ப எப்படி உங்களை டீல் பண்ண? இதே ஒரு பணக்காரனை டீல் பண்ணுவாங்களா? இதுல கேள்வி என்ன? இந்த காவலர்கள், இந்த அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள், சட்டத்தின்படி அதிகாரம் வழங்கப்பட்டவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை ஒரு பணக்காரன் காட்டியிருக்கிறாங்களா? ஏழைகிட்ட காட்டுறாங்க. ஒரு அதிகாரம் உள்ளவன்ட்ட காட்டியிருக்கிறாங்களா? ஒரு ஆட்சியாளர்கிட்ட காட்டியிருக்கிறாங்க? ஒரே ஒரு எம்எல்ஏ இது போன்ற ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டா அவரை இப்படித்தான் கூட்டு போய் பைப்பால வச்சு அடிப்பீங்களா? ஊழல் குற்றச்சாட்டு சுமத்தப்பட்ட நபர்களை இப்படித்தான் நீங்க விசாரிப்பீங்களா? அப்ப அதிகாரத்தில் உள்ளவர்களை இவங்க விசாரிக்கிற முறையை பாருங்க. இதுவே என்ன?